தாம்பரம் பேருந்து நிறுத்தத்தில் கூட்டத்தில் ஏறுவது போல் பாவலா செய்து செல்போனை பறிக்கும் வடமாநில கும்பலை சேர்ந்த 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு செல்போனும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாம்பரம் ரயில் நிலையம் முன்பாக மாநகர பேருந்துகள் நிறுத்தத்தில் பேருந்துகளில் பயணிகள் ஏற முற்படும் போது கூடவே ஏறுவது போல் பாவலா செய்து செல்போன் திருடும் ஆந்திரா, ஒடிசாவை சேர்ந்த கும்பல் ஒன்று திருட்டு வேலையை செய்தது. அப்போது அங்கு சாதாரண உடையில் கண்காணித்த போலீசார் ஒருவனை துரத்தி செல்ல அங்குள்ள ஆட்டோ ஓட்டுநர்களும் மற்றொரு நபரை துரத்திய நிலையில் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த 18 வயதான மகேந்திரா, ஒடிசாவை சேர்ந்த 21 வயதான ஆக்ஷப் பதான் 2 பேர் பிடிபட்டனர். ஒரு செல்போனும் மீட்கப்பட்டது. மேலும் 3 பேர் தப்பிய நிலையில் பிடிபட்ட இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர். இதேபோல் ஒரு கும்பல் சமீபத்தில் கைக்குட்டையை போட்டு செல்போன் திருடும் நபர்கள் சிக்கி சிறை சென்ற நிலையில் அதே ஆந்திரா, ஒடிசா மாநில மற்றொரு கும்பல் தோளில் இருக்கும் கைப்பையை பயன்படுத்தி செல்போன் திருடும் போது இருவர் பிடிபட்டனர். அவர்களின் திருட்டு செயல் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.